அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரு தினங்களிலும் கிரிவலம் சுற்றுவது ஆன்மீக ரீதியாக மிகவும் புனிதமானதாகவும் பலனளிப்பதாகவும் கருதப்படுகிறது. ஆனால் இரண்டிற்கும் தனித்தனி முக்கியத்துவம் உள்ளது. அமாவாசை தினம் பித்ரு தோஷ நிவர்த்தி, பித்ரு தர்ப்பணம் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் கிரிவலம் சுற்றுவதன் மூலம் பித்ருக்களின் ஆதரவு கிடைக்கும், கர்ம பந்தங்கள் குறையும், மனதின் அமைதியும் துன்பங்களை விலக்கும் சக்தியும் கிடைக்கும். பௌர்ணமி நாளில் கிரிவலம் சுற்றுவது மிகவும் புண்ணியமுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சந்திர பகவானின் முழு கிரக ஒளி இருக்கும்போது ஆன்மீக சக்தி அதிகரிக்கிறது. இந்த கிரிவலத்தில் பிரார்த்தனை செய்தால் மனநிறைவு, அமைதி, ஆரோக்கியம் மற்றும் செல்வம் பெருகும். எதை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும்? பித்ரு தோஷம் நீங்க அமாவாசையில் கிரிவலத்தை தேர்வு செய்யலாம். செல்வம், அமைதி, ஆசைகள் நிறைவேற பௌர்ணமியில் கிரிவலம் சிறப்பானது. இரண்டு நாட்களும் ஆன்மீக பலம் தரும் நாளாக இருந்தாலும் உங்கள் தேவைக்கு ஏற்ப தினத்தை தேர்ந்தெடுக்கலாம். அதிக புண்ணியம் பெற இரு நாளிலும் கிரிவலம் செய்யலாம்.